Reserve Bank of India சமீபத்துல ரெப்போ ரேட்டை கட் பண்ணி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை தொடர்ந்து பல வங்கிகளும் அவங்களோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்க ஆரம்பிச்சாங்க. இது கடனுக்கான இஎம்ஐயா இருக்கட்டும், இல்ல பிக்சட் டெபாசிட், ரெக்கரிங் டெபாசிட் மாதிரியான முதலீட்டுக்கான வட்டியா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே கம்மி பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்படிதான் சமீபத்துல மூணு முக்கியமான வங்கிகள் அவங்களுக்கான லோன்கான MCLR அப்படின்னு சொல்லப்படுற லெண்டிங் ரேட்டை கம்மி பண்ணிருக்காங்க. எந்தெந்த பேங்க்ஸ் கம்மி பண்ணிருக்காங்க, எவ்வளவு சதவீதம் கம்மி பண்ணிருக்காங்க அப்படிங்கறத தான் இந்த வீடியோல டீட்டெயிலா தெரிஞ்சுக்க போறோம். முதல்ல MCLR அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். Marginal cost of fund based lending rate அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு பேங்க் ஒருத்தங்களுக்கு லோன் கொடுக்கும்போது ஒவ்வொரு லோனுக்குமே குறிப்பிட்ட அமௌண்ட்டா மினிமமா எவ்வளவு இருக்கணும் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த பேஸ் ரேட்டை தான் MCLR அப்படின்னு சொல்றோம். இந்த MCLR தான் கட் பண்ணிருக்காங்க. MCLR கட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா நீங்க வாங்குற லோனுக்கான இஎம்ஐல அதுக்கான வட்டி அப்படிங்கிறது கண்டிப்பா குறையும். இந்த MCLR கட் பண்ணிருக்கிற முதல் பேங்க் யாரு அப்படின்னா பஞ்சாப் நேஷனல் பேங்க். இவங்க ஃபைவ் பேஸ் பாயிண்ட்ஸ் வரைக்கும் இந்த MCLR கம்மி பண்ணிருக்காங்க. அஞ்சு பேஸ் பாயிண்ட்ஸ் கம்மி பண்ணதுக்கு அப்புறமா இப்போ மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிற MCLR லெண்டிங் ரேட் என்ன, என்னென்ன டென்யூருக்கு இவங்க கம்மி பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓவர் நைட் MCLR அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எட்டு புள்ளி ரெண்டு அஞ்சு சதவீதம் இருந்தது. அதுல அஞ்சு பேஸ் பாயிண்ட்ஸை கம்மி பண்ணி இப்போ எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் அப்படின்னு குறைச்சிருக்காங்க. இதுவே ஒன் மந்த் MCLR அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எயிட் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் இருந்தது. அதை இப்போ eight point three five percentage அப்படின்னு குறைச்சிருக்காங்க. த்ரீ மந்த் MCLR எடுத்துக்கிட்டீங்கன்னா எயிட் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ் இருந்தது. அதை அஞ்சு பேஸ் பாயிண்ட்ஸ் வரைக்கும் கம்மி பண்ணி eight point five five percentage அப்படின்னு மாத்திருக்காங்க. சிக்ஸ் மந்த்ஸ் MCLR பொறுத்த வரைக்கும் எயிட் பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ் இருந்தது. அதுல ஃபைவ் பேஸ் பாயிண்ட்ஸ் கம்மி பண்ணி eight point seven five percentage அப்படின்னு மாத்திருக்காங்க. இதுதான் பஞ்சாப் நேஷனல் பேங்க்ல அவங்களோட MCLR rate கட்டுக்கு அப்புறமா வந்திருக்கிற புது இன்ட்ரெஸ்ட் ரேட். ஸோ இந்த பேங்க்ல நீங்க லோன் வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த புது இன்ட்ரெஸ்ட் ரேட்டை தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி உங்களோட லோனை பிளான் பண்ணுங்க. அடுத்தது Indian Bank. இந்தியன் பேங்க்கும் அவங்களோட MCLR லெண்டிங் ரேட்டை கம்மி பண்ணிருக்காங்க. இவங்களும் அஞ்சு பேஸ் பாயிண்ட்ஸ் வரைக்கும் கம்மி பண்ணிருக்காங்க. இவங்களோட ஓவர் நைட் MCLRல எந்த மாற்றமும் இல்ல. இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரியே எயிட் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் அப்படின்னு ஒர்க் ஆகுது. இதுவே ஒன் மந்த் MCLR எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி எயிட் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் அப்படின்னு இருந்தது. இப்போ அதை கம்மி பண்ணி eight point three five percentage அப்படின்னு மாத்திருக்காங்க. த்ரீ மந்த்ஸ் MCLRல eight point six five percentage அப்படின்னு இருந்தது. இப்போ எயிட் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ் அப்படின்னு குறைச்சிருக்காங்க. இதுவே சிக்ஸ் மந்த்ஸ்க்கான MCLR எடுத்துக்கிட்டீங்கன்னா எயிட் பாயிண்ட் நைன் பர்சன்டேஜ்ல இருந்து eight point eight five percentage அப்படின்னு கம்மியா இருக்கு. அடுத்தது பேங்க் ஆஃப் இந்தியாவோட லெண்டிங் ரேட். இவங்களும் இவங்களோட MCLR அஞ்சு பேஸ் பாயிண்ட்ஸ் வரைக்கும் கம்மி பண்ணிருக்காங்க. இவங்களோட ஓவர் நைட் MCLR எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எயிட் பாயிண்ட் ஒன் ஃபைவ் பர்சன்டேஜ்ல இருந்து எயிட் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜா கம்மி பண்ணிருக்காங்க. ஒன் மந்த்துக்கான MCLR பார்க்கும்போது எயிட் பாயிண்ட் ஃபோர் ஃபைவ் பர்சன்டேஜ்ல இருந்து எயிட் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் அப்படின்னு மாத்தி அமைச்சிருக்காங்க. த்ரீ மந்த்ஸ்க்கான MCLR பார்த்தோம்னா எயிட் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ்ல இருந்து எயிட் பாயிண்ட் ஃபைவ் ஃபைவ் பர்சன்டேஜா குறைச்சிருக்காங்க. பேங்க் ஆஃப் இந்தியாவோட சிக்ஸ் மந்த்ஸ் MCLR எடுத்துக்கிட்டீங்கன்னா எயிட் பாயிண்ட் எயிட் ஃபைவ் பர்சன்டேஜ்ல இருந்து எயிட் பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜா குறைச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் பேங்க் ஆஃப் இந்தியால மாற்றி அமைக்கப்பட்ட புது interest rate. Reserve Bank of இந்தியாவோட ரெப்போ ரேட் கட்க்கு அப்புறமா பல வங்கிகளும் இந்த மாதிரி தான் அவங்களோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கட் பண்ண ஆரம்பிச்சாங்க.
அது நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி லோனுக்கானதா இருக்கட்டும், இல்ல டெபாசிட் ஸ்கீம்ஸ்க்கான இருக்கட்டும், எல்லாத்தையுமே கம்மி பண்ண ஆரம்பிச்சாங்க. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பல்வேறு காரணங்களுக்காக கடந்த பிப்ரவரி மாதம் ஐம்பது பேஸ் பாயிண்ட்ஸ் வரைக்கும் கம்மி பண்ணியிருந்தாங்க. கடந்த பிப்ரவரி மாதம் ஒரு முறை point five percentage repo rate cut பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா கடந்த ஜூன் மாதமும் இதே மாதிரி ஒரு point five percentage rate cut பண்ணியிருந்தாங்க. ஓவராலா பார்க்கும்போது இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல மட்டுமே ஆர்பிஐ ஒரு பர்சன்டேஜ் வரைக்கும் ரெப்போ ரேட்டை குறைச்சிருக்காங்க. இதன் எதிரொலி தான் எல்லா பேங்க்லயுமே அவங்களோட வட்டியை மாத்தி அமைச்சிட்டு இருக்காங்க. ஸோ நீங்க இந்த பேங்க்ஸ்னு இல்ல, எந்த பேங்க்ல போய் லோன் வாங்கினாலும் சரி, இல்ல டெபாசிட் பண்ணாலும் சரி, அவங்களோட மாற்றி அமைக்கப்பட்ட புது இன்ட்ரெஸ்ட் ரேட் என்ன அப்படின்னு தெரிஞ்சுட்டு அதுக்கேத்த மாதிரி உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டையோ இல்ல உங்களோட லோனையோ பிளான் பண்ணுங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.